rahu kethu peyarchi. இந்த rahu kethu peyarchi இருக்கிறதுலேயே இருக்கிற 12 ராசிகளில் ரொம்ப அற்புதமான ரீதியில இந்த வருடம் பெயர்ச்சி ஆன கிரகங்களில் ஒரு புறம் குரு பகவான், மறுபுறம் சனி பகவான், இன்னொரு புறம் rahu kethu. இந்த கிரகங்கள் அனைத்துமே ஒரு ராசிக்கு பாசிட்டிவா இருக்குன்னா அது ரிஷப ராசிக்கு தான். பட் அந்த ரிஷப ராசிக்கும் இதுல ஒரு நெகட்டிவ் இருக்கு. என்னன்னா, உங்களுக்கு ஹை லெவல்ல தனஸ்தானத்துல இருக்கிற குரு டாப் லெவல்ல வேலை செய்ய போறார். உங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்துல பாருங்க, தனஸ்தானத்துல தனகாரகனும் லாபஸ்தானத்துல சனி பகவான், சனி கொடுத்தால் எவர் கெடுப்பார்ன்ற அளவுக்கு கொடுக்கக்கூடிய சனி பகவான் நிற்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. இதுல உங்களுக்கு 10ஆம் இடம்ன்றது தொழில் சார்ந்த இடம். தொழில் சார்ந்த இடத்துல ஒரு பாவகிரகம் நின்றால் மிகுதியான பலம், அந்த தொழில் உங்களுக்கு ஈக்குவலா இணைய நிற்க முடியாத அளவுக்கு, யாராலையும் முடியாதுன்ற அளவுக்கு உங்களுடைய தனித்துவத்தை காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான அமைப்பை இந்த rahu பகவான் உண்டாக்கிடுவார். அப்பேற்பட்ட இடத்துல rahu பகவான், அதுலயும் உங்களுக்கு சுபத்தையும் யோகத்தையும் அளிக்கக்கூடியவங்க சனியும் ராகுவும் சுக்கிரன். அப்போ இந்த புதன், இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாசிட்டிவான இடத்துல உட்கார்றது எவ்வளவு நல்ல விஷயம். அப்போ இந்த வருடம் கிட்டத்தட்ட இந்த பெயர்ச்சி வரக்கூடிய 2025 மே மாதம் 18ஆம் தேதி, அதாவது 19ஆம் தேதி பெயர்ச்சியாகி rahu பகவான் உங்களுடைய அந்த கும்பராசிக்கு வந்துட போறாரு 10ஆம் வீட்டிற்கு. அப்போ இந்த rahu kethu peyarchi பாத்தீங்கன்னா, இந்த rahu எந்த லெவலுக்கு டாப்பா இந்த இடத்துல நிக்கிறாரோ அவ்வளோ நெகட்டிவா kethu பகவான் இந்த இடத்துல உட்காராரு. அப்போ நாம எதையும் அசால்ட்டா கொஞ்சம் நமக்கு எல்லாமே பாசிட்டிவா இருக்கேன்னு நினைச்சு நீங்க அலட்சியமா சில விஷயங்களில் இறங்கிடக் கூடாதுன்றதுக்கு உண்டான ஒரு எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்றேன். ஏன்னா kethu 4ஆம் வீட்டில நிற்கிறார். அப்போ ஒரு புறம் kethu இந்த இடத்துலையும் மறுபுறத்துல rahu இந்த இடத்துலையும் இந்த மற்ற கிரகங்களும் பாசிட்டிவ், இது எந்த லெவலுக்கு உங்களுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்க போகுதுன்றத இந்த காணொலியில தெளிவா நம்ம விவரமா நம்ம பார்க்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். அப்போ இந்த kethu பகவான் 4ஆம் இடத்துல நிற்கிறார். ஆல்ரெடி ரிஷபராசி அன்பர்கள் நிறைய மன அழுத்தங்களையும் மனக்குழப்பங்களையும் இனம் புரியாத பிரச்சனைகள். ஏன்னா நாம எது தொட்டாலும் ஏதோ ஒரு விதத்துல டிராப் ஆகுது. ஒரு தொழிலை தொடங்கினா உங்க நேரம், நீங்க தொட்ட நேரம் உங்களோட வேலை செய்யறவங்க நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு அந்த தொழில் ஹை லெவலுக்கு போகும். அதே போல ஓப்பனிங் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஒரு 6 மாசம் 7 மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள ஹை லெவலுக்கு கொண்டு போனேன். அப்படியே பார்த்தா அதுக்கப்புறம் டோட்டலா அப்படியே டவுன் ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. அப்போ இங்க ஏதோ ஒண்ணு உங்களையும் தாண்டி உங்களை பிரேக் பண்ற மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு உண்டாகிட்டே இருந்திருக்கும். இது எதனால, ஏன் இப்படி? இது ஒரு புறமா இருந்தாலும் குடும்ப ரீதியில உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களை சார்ந்தவங்க, உங்க விரல் உங்க கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அப்படி உங்களை நீங்க பெற்ற பிள்ளைகளிலிருந்து கட்டின கணவன் மனைவி வரைக்கும், ஏன் உங்களை பெற்றவங்க, உங்க கூட பிறந்தவங்க ரொம்ப காயப்படுத்தி உங்க வாழ்க்கையில் உங்களை குற்றவாளி ஆக்கக்கூடிய எவ்வளவோ நல்லதை செஞ்சிருப்பீங்க. ஆனா 10 நல்லதுல 9 செஞ்சு 1 செய்ய முடியாத பட்சத்துக்கு நீங்க குற்றவாளி ஆகக்கூடிய நிலைமைகள், குற்றவாளி ஆக்கப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. இது எல்லாத்தையும் ஒரு புறம் போட்டுட்டு ஏதோ ஒரு விதத்துல நாம நினைச்ச இலக்கை அடையணும், நம்ம முயற்சிகள் சக்சஸ் அடையணும், வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், உங்களுடைய அடுத்த தலைமுறை, உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக நீங்க பட்ட கஷ்டம் அவங்க பற்ற கூடாதுன்றதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள். இதுலயும் ரிஷபராசி அன்பர்களுடைய பெண்கள் வாழ்க்கையில பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, உண்மையா நம்புவீங்க, உறுதுணையா இருப்பீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில என்னன்னே தெரியல, எல்லாமே எதிர்ச்சல். நீங்க நினைச்சது ஒண்ணும், அது நடந்ததுக்கு அப்புறம் அதனுடைய முழு போக்கஸ் வேற மாதிரி இருக்கு. ஏன் இப்படி இருக்கு, ஏன் இதனால இந்த மாதிரியான ஒரு நிலைகள், ஏதோ ஒரு மனபாரம், ஏதோ ஒரு மன அழுத்தங்களை நோக்கி வாழ்க்கை பயணம் பண்ற மாதிரியே இருக்கு. இதுல இருந்து ரிலீஃப்னஸ் கிடைக்குமா, இந்த பிரச்சனை இருந்து வெளியில் வர முடியுமா, நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண முடியுமான்ற அளவுக்கு எதிர்பார்த்தது எதுவுமே ஈஸியா அமைய மாட்டேங்குது. எது எடுத்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மன உளைச்சலை கடந்துதான் அதை அடையக்கூடிய நிலைமைகளை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகுது. அப்போ ஏதோ ஒரு சில விஷயங்கள் இருக்குன்னு நினைச்சதுக்கு காரணம் உண்மைதான். ஏன்னா கடந்த 2 வருஷமும் உங்களுக்கு விரய குரு, ஜென்ம குரு, உங்க லைஃப்ல டோட்டலாவே மாபெரும் பாதிப்புகள். பட் அந்த விரய குரு இருந்ததுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு 2ஆம் பாவத்துல rahu kethu, அது ஒரு 1.5 வருஷம். ஜென்மத்துல rahu kethu, அது 1.5 வருஷம். அந்த rahu kethu இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அப்படியே மறுபடியும் குரு. அப்ப கிட்டத்தட்ட 5 வருஷமா, 5-6 வருஷமா உங்க லைஃப்ல இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. அப்போ இதுல இருந்து மீண்டு வெளியில வர்றதுக்கு வழிபிறக்கமா நினைச்சவங்களுக்கு அது என்னவோ சொல்லி வச்ச மாதிரி ரிஷபராசிக்காகவே இந்த கிரக பயிற்சிகள் எல்லாம் நடக்குதா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு பிரதிபலிப்பு, பெரிய இலக்கை நீங்க அடையணும், உங்களுக்கும் உண்டான அந்த தகுதி, அந்த தரம், அந்த லெவல், அந்த ரேஞ்ச் என்னன்றதை காட்டணுன்றதுக்காக இந்த அமைப்புகள் உருவாகுதோ அப்படின்ற அளவுக்கு தான் இப்ப இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சிகள் அவ்வளவு பாசிட்டிவா இருக்கு. பட் இங்க பிரச்சனை என்னன்னா, இது எல்லாமே பாசிட்டிவ், பட் கரெக்டா 4ஆம் வீடு ஒருத்தருடைய அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு, ஆரோக்கியம் பிளஸ் தாயினுடைய ஆரோக்கியம், தாய் வழி உறவு முறை, அப்புறம் மண், மனை, பூமி, வண்டி, வாகனங்கள் சார்ந்த இடம், இது எல்லாமே நிம்மதி சந்தோஷத்திற்குரிய இடமும் அந்த 4ஆம் இடம் தான். அப்ப kethu கரெக்டா அந்த இடத்துல வந்து உட்கார்றாரு. எப்போ? இதே மே மாசம் உங்களுக்கு 19ஆம் தேதி ராகு எப்படி 10ல கேந்திர ஸ்தானங்களில் பலம் பெறக்கூடிய அருமையான இடத்துல உட்கார்றாரோ அதே போல kethu இந்த 4ஆம் வீட்டிலையும் உட்கார்றாரு. அப்ப என்ன நடக்கும்னா, உங்க முயற்சிகளில் உங்களுக்கு சக்சஸ் அளிக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகுது. நான் இவ்வளவு நேரம் சொன்னேன், பிள்ளைகளுடைய ரீதியிலையும் சரி, குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரியாகக்கூடிய அளவுக்கு ஒரு புறம் குரு பகவான் ஸ்ட்ராங்கா நிற்கிறார். அவர் உங்களுக்கு அவர் குரு பார்வையும் அருமையான இடத்துல விழுது. இதனால் உங்களுக்கு கடன் சுமைகள் தீரக்கூடிய வாய்ப்புகளும் இத்தனை நாட்களா இருந்து இந்த பிரச்சனை விட்டு வெளியில வரக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாக்கிடும். அடுத்தது சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்டம், யோகம், மாபெரும் வளர்ச்சி அளிக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் ஹை கிளாஸா இருக்கார். தொழில டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இந்த rahu peyarchi மிகச்சிறந்த பலமா உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய நட்புகள், புது புது முயற்சிகள் சக்சஸ் அடையும். ரொம்ப நாளா நீங்க கண்டுபிடிச்சு ஒரு பெரிய லெவல் ஒரு பப்ளிசிட்டி உருவாக்கணுன்ற அளவுக்கு ஏற்பாடு பண்ண உங்களுடைய ப்ராஜெக்ட் கிளிக் ஆயிடும். அதற்கு எல்லா விதத்திலையுமே ஒரு நல்ல வழிகளும் வாய்ப்புகளும் பிறந்துடும். நிறைய பெரிய மனிதர்களுடைய நட்புகள் கிடைக்க போகுது. அரசு துறையில, அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்னும் அடுத்து ஒரு மாபெரும் இலக்கு அடையிற அளவுக்கு ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மைகள் அளிக்க போகுது. அரசாங்க ரீதியில, அரசியல் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு டாப் லெவல்ல புது முயற்சிகள் கை கொடுக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லெவல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா வேலையில இருக்கிறவங்களுக்கு இத்தனை நாளா இருந்த மன உளைச்சலும் உங்களுக்கு நடந்த துரோகங்களிலிருந்து மீண்டு வெளியில வந்து உங்களுக்குன்ற ஒரு இமேஜை உருவாக்குற அளவுக்கும் உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கிற அளவுக்கும் ஒரு நல்ல அமைப்புகள் இந்த இடத்துல உண்டாக போகுது. இப்ப இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் தான். அப்போ நான் சொன்ன இந்த kethu பகவான் இந்த இடத்துல உட்காரும் பொழுது இவர் என்ன செய்வார்னா, டோட்டலா இங்க எல்லாம் வரும், பட் உங்களை சுத்தியே உங்க விரல் உங்க கண்ணு குத்துற மாதிரி உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடியவங்களும் சரி, நீங்க பிசினஸ் வாங்குறது கொடுக்கறது எந்த இடமோ அந்த இடமும் சரி, பண வரவு பிளஸ் பணம் கொடுக்கல் வாங்கல் பரிவர்த்தனையும் சரி, இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு அதுவும் இந்த ரிஷபத்திற்கு சற்று 7ஆம் பாவம்ன்றது செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம். அப்போ இந்த kethu 4ஆம் பாவத்துல வரும் பொழுது உங்களுக்கு நிறைய பேர் வாழ்க்கையில கணவர் மனைவி சார்ந்த ரீதியில ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்கும். ஏன்னா நீங்க கொஞ்சம் லூஸ்டாக் விட்டாலும் அது ஒரு பிரச்சனையா மாறி சிக்கல் உருவாக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் யார் எந்த இடத்துல நெருங்கி இருக்கிறீங்களோ அந்த இடத்துல குடுக்கல் வாங்கல் வரவு செலவு ரீதியில ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ணுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க இறங்கி செய்யக்கூடிய ப்ராஜெக்ட்ல ரொம்ப எச்சரிக்கையோட செயல்படுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்கள நம்புங்க, பட் முழுசா ஒப்படைச்சிடாதீங்க. அதனால சொல்றேன், ரொம்ப கேர்ஃபுல்லா டீப்பா இறங்கி செயல்படணும். அகலக்கால் வச்சு பெரிய லெவல்ல கண்ணுக்கு தெரியாத இதுல போட்டா வரும், போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுன்ற மாதிரி இருக்கிற விஷயத்துல டீப்பா இறங்க வேண்டாம். உங்களை நம்பி இதுல இறங்கினா இந்தந்த வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு, இது எல்லாமே நமக்கு கை கொடுக்க போகுதுன்றது முழுக்க முழுக்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் இறங்குங்க. இதுல எல்லாத்துலயும் நீங்க ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்கணும். உங்களுடைய பூமி, நீங்க வாங்கின பூமி, வாங்கக்கூடிய பூமியை பத்தினுடைய டாக்குமெண்ட்ஸை தெளிவா பாத்துக்குங்க. இதனால சில பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வீடு கட்டுறீங்கன்னா அந்த வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் அந்த வீட்டை வேலை செய்யறவங்க கிட்ட, அந்த லேபர்ஸ் பிளஸ் மேஸ்திரியோ இல்லை இன்ஜினியரோ யாரை வச்சு செய்தாலும் அவங்க கிட்ட தெளிவா சொல்லிடுங்க. வேலை ஆட்கள் மீது கொஞ்சம் எச்சரிக்கையுடன் வேலையை செய்ய சொல்லுங்க. யாராவது ஒரு சின்ன அசம்பாவிதங்கள்னாலும் அது தேவையில்லாத பிரச்சனைகள் ஆயிடுன்ற அளவுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணி சொல்லிடுங்க. இது எல்லாத்துலயும் எச்சரிக்கை வேணும். வண்டி வாகனங்கள், கனரக வாகனங்கள் ஓட்டுநர்களும் சரி, வாகன ரீதியில தொழில் செய்யறவங்களும் சரி, அந்த ரீதியில சற்று உங்களுடைய வேலையாட்களிடமும் சரி, நீங்கள் இறங்கி செயல்பட்டாலும் சரி, அதுல மிகுதியான எச்சரிக்கையுடன் செயல்படுவது மிகச்சிறந்த நல்ல விஷயம். ஏன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய லெவலில் வளர்ச்சி இந்த பக்கம் இருக்கு. பட் அந்த வளர்ச்சிக்கு கேதுவால சில தடைகள் வரும். சில நேரங்களில் ரொம்ப ரொம்ப தடைகள் ஆகிற மாதிரி இருக்கும். அதை கண்டு நீங்க அப்படியே நீங்க துவண்டு போய் நின்றுடக்கூடாது. இல்ல இந்த தடைகள் ஏதோ ஒரு மாய நம்ம இன்னும் ஃபோர்ஸா இறங்கினா நமக்கு சக்சஸ் கிடைக்கும் மட்டும் நீங்க இறங்கி செயல்பட்டால் எந்த வித ஒரு காரியமும் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். அதுலேயும் குடுக்கல் வாங்கல், நீங்க கொடுத்த இடம் வாங்குற இடம், வரவு செலவு எல்லாமே கை கொடுக்கும். குறிப்பா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில வழக்கு சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்திடுவீங்க. கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உருவாக போகுது. திருமண முயற்சிகள் கைகூட போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. 100% திருமண முயற்சிகள் சக்சஸ் அளிக்கும். பெரிய லெவல்ல மேன்மைகளை உண்டாக்கும். ஆக மொத்தத்துல ரொம்ப நாள் புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அமைய போகுது. அப்போ நல்ல விஷயங்கள் இங்க எல்லாம் நடக்க போகுது. குடும்பத்துல சுபகாரியங்களும் நடக்க போகுது. அப்போ ஒரு புறம் எல்லாம் நல்லா இருந்தாலும் மறுபுறத்தில் பிள்ளைகள் விஷயத்திலையும் சரி, நான் சொன்ன இந்த சில விவரங்கள்ல சில விஷயங்களிலும் சரி, நீங்க சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது மிகச்சிறந்த அமைவுகளா உங்களுக்கு இருக்கும்.